மற்றும் இங்கு திரளாக கூடியிருக்கிற தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கு அண்ணன் பொன் குணசேகரன் அவர்களும் மற்றும் மாதா.
வீரர்கள் வாழும் திராவிட நாட்டை பாசிசத்தை வேறறுத்த மத்தூர் வடக்கு ஒன்றியத்தில் மத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பண்புக்கும் பாசத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய வாக்குகளை கைசின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோபிநாத் அவர்களை வெற்றி பெற செய்தமைக்கு மத்தூர் வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் செந்தில் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அண்ணன் சங்கர் அவர்களே, ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயலட்சுமி பெருமாள் அவர்களே, இந்த ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஊர் தலைவர் அண்ணன் எம் என் கமலான் அவர்களே, வாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ததற்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் கோபிநாத் அவர்கள் உங்களிடம் நன்றி கூறுவார்.
அனைவருக்கும் என் பணிமார்ந்த தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கை சின்னத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக நான் போட்டியிடும் போது இந்தியா கூட்டணியின் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் மதிப்புக்குரிய பர்கோஸ் பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற கட்சி நண்பர்களும் அனைவரும் ஒன்று கூடி உங்களிடத்துல வந்து எனக்காக இந்தியா கூட்டணிக்காக வாக்கு சேகரிக்க வந்தார்கள். வந்தார்களா இல்லைங்களா? வந்தார் தானே? அந்த வரும்போது அவங்களுக்காக அவங்கள அவங்களுக்கு நன்றி. அவங்கள பேச்சு கேட்டு வாக்களி கொடுத்த உங்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, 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 நன்றிங்க. அது மட்டும் இல்லைங்க, வெறும் நன்றியோட சொல்லாமல் இந்த பகுதிக்கு தேவையான பணிகள், அடிப்படை வசதி என்னென்ன தேவையான வசதிகள் உங்களுக்கு தேவையோ நீங்க ஒரு மனு ரூபமா அது எழுதி கொடுத்துட்டு இந்த பகுதியோட கழகத்தின் ஒன்றிய செயலாளர் சகோதரர் வசந்த் கையில நீங்க கொடுத்தீங்களா அது வந்து என்ன என்ன அண்ணன் மதியழகனோட உட்கார்ந்து ஆலோசிச்சு எந்தெந்த பணிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணுமோ அந்த பணிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து நிச்சயமாக நம்ம பகுதியை நம்ம டெவலப் பண்ணிக்கலாம்னு சொல்லி மீண்டும் முறை எனக்கு வாக்களித்து நான் நன்றி சொல்றேன். நன்றி, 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 வணக்கம். ஜெய்ஹிந்த்.